வீடு அப்படிங்கிறது செங்கல் மணலான கட்டிடம் மட்டும் அல்ல. அந்த வீட்டில் வாழக்கூடிய ஒவ்வொரு தனி மனிதனோட உணர்வுகளும் உணர்ச்சிகளுக்கும் பதில் கொடுக்கக்கூடியது இந்த வீடு. அப்போ வீடுகளுக்கும் உணர்ச்சி இருக்குது. நம்ம என்ன பேசுகிறோம், நம்ம அங்கே எப்படி நம்ம நம்மளோட ஆக்டிவிட்டிஸ் இருக்குது, எல்லாவற்ற பதிவுகளையும் வாங்கக்கூடியது வீடு. அப்போ நம்ம என்ன பதிவுகள் அது வாங்குதோ அதை தான் ரிட்டனாக நமக்கு கொடுக்குது. அதாவது கீதாச்சாரமே, நீ எதை நீ கொடுக்கிறாயோ அதை பெற்றுக்கொள்வாய்ங்கிற மாதிரி வீட்டுக்குள்ளே நம்ம அந்த தன்மையை, அந்த வீடு ஆல்ரெடி அந்த தன்மையில் இருக்கும், அதை ரிப்பீட்டடாக நம்ம பேசி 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 இன்னும் அதோட பலம் அதிகமாயிட்டு இருக்கும். அப்போ அதற்கு தான் நம்ம சொல்லக்கூடிய விஷயம், உங்கள் வீடு எப்படி இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து வீட்டுக்குள்ள வீடு அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் நீங்கள் தூங்கக்கூடிய ஒரு ரூமை சரியாக அமைத்து கொண்டால் சிறப்பான வாழ்க்கை வாழலாம்னு சொல்கிறது மட்டும் இல்லாமல், எவ்வளோ டிஸ்டன்ஸில் கிளைண்ட் இருந்தாலுமே டைரக்ட் விசிட் நேரடியாக நானே போய் அங்கே வந்து வீட்டோட வடக்கு திசை எத்தனை டிகிரி திரும்பி இருக்குங்கிறத பொறுத்து அங்கே சில கரெக்ஷன்ஸு.